King எபிசோட் ஒன்று. சக்சஸ், நீங்க ஜெயிச்சிட்டீங்க சார். போனை காதில் வைத்திருந்த ஹரிஷுக்கு தான் கேட்டதை நம்ப முடியாமல் ஒரு கணம் மூச்சு முட்டியது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் சார், நீங்க திரும்பவும் பணக்காரர் ஆயிட்டீங்க, அழுத்தமான குரலில் சொன்னார் மறுமுனையில் இருந்தவர். ஆனா இது எப்படி நடந்துச்சு? ஹரிஷ் நம்பிக்கை இல்லாமல் கேட்டான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பென்குயின் கம்பெனில நீங்க பண்ணியிருந்த இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு பல மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ உங்க ஃபேமிலியோட மொத்த சொத்து மதிப்பை விட உங்க கிட்ட இருக்கிற பணத்தோட அளவு அதிகம். இந்த மாதிரி கரெக்டா டெசிஷன் எடுத்து ஒரு புத்திசாலித்தனமான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க பண்ணதை நினைச்சு உங்க தாத்தா ரொம்ப பெருமைப்படுவார்னு நினைக்கிறேன் என்று ஆப்போசிட் சைடில் இருந்த அந்த பேங்க் மேனேஜர் கூறினார். அதை கேட்டு உதட்டை அழுந்த கடித்த ஹரிஷ், எனக்கு அப்படி தோணல. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே இன்வெஸ்ட்மெண்ட்னால எல்லாத்தையும் நான் இழந்தப்போ என்னோட தாத்தா என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னதான் உங்களுக்கே தெரியுமே என்றார். சார், நடந்தது எல்லாமே நல்லதுக்கு தான். இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம். சொல்லப்போனா இது ரோலர் கோஸ்டர் மாதிரி தான். நாம பொறுமையா காத்திருந்தா நாம இழந்ததை விட ரொம்பவே அதிகமா அடையலாம். ஏன் திடீர்னு ஒரே நைட்ல பெரிய சாம்ராஜ்யத்துக்கே நீங்க King ஆகலாம், அவனை சமாதானப்படுத்துவது போல கூறினார் மேனேஜர். அறையில் தெரியும், இப்போதைக்கு அபிஷியலா நம்ம ஸ்டேட்டோட பெரிய பணக்காரரே நீங்க தான், அந்த மேனேஜர் கூற மெதுவாக சிரித்த ஹரிஷ், அதை பத்தி அப்புறம் பார்க்கலாம். சரி, இப்ப என்கிட்ட மொத்தமா எவ்வளவு பணம் இருக்கு என்று ஆர்வத்துடன் கேட்டான். அப்போது சரியாக அந்த வீட்டின் ஹாலில் இருந்து ஒரு சிடுசிடுப்பான குரல், ஏய் வெட்டி ஆபீசர், எங்க போய் தொலைஞ்ச? இன்னும் இங்க எத்தனை வேலை பாக்கி கிடக்கு என்று கத்துவது அவனுக்கு தெளிவாக கேட்டது. இதோ வரேன், அவசரமாக பதிலளித்த அவன் செல்போனை திரும்பவும் காதில் வைத்து, இப்ப நான் உடனே போயாகணும். இந்த மாதிரி குட் நியூஸ் சொன்னதுக்காக என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப thanks. அப்புறம் நீங்க இன்னும் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும் என்று கிசுகிசுப்பான குரலில் கேட்டான். Of course sir, please give me orders. எந்த ஹெல்ப்பா இருந்தாலும் கண்டிப்பா செய்யறேன், மேனேஜர் உறுதியளித்தார். ப்ளீஸ் இந்த விஷயத்தை பத்தி இன்னும் கொஞ்ச நாளைக்கு யார்கிட்டயும் சொல்லாதீங்க. இப்போதைக்கு நான் இதை சீக்கிரட்டா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஹரிஷ் சொல்ல. ஓகே சார், ஷியோர், எனக்கு புரியுது என்றார் மேனேஜர். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு கான்பிடென்டான சிரிப்புடன் போனை வைத்துவிட்டு எழுந்த ஹரிஷ் தனது ஹேண்ட் டவலை எடுத்து முகத்தை துடைத்துக் கொண்டு நேராக கிச்சனுக்கு சென்றான். கிச்சனில் சிங்கின் முன் நின்று கைகளை கழுவிக் கொண்டிருந்த அவனுடைய மாமியார் திலகாவின் முகம் இறுகி போய் பார்க்கவே கொடூரமாயிருந்தது. ஹரிஷ் உள்ளே வரும் சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்த திலகா, பரவாயில்லையே, ஒரு வழியா வந்து சேர்ந்துட்ட, என்ன இங்க கிடக்கிற பாத்திரமெல்லாம் அதுவா கழுவிக்குமா என்று கோபமாக கேட்டார். முகத்தில் கஷ்டப்பட்டு ஒரு சிரிப்பை கொண்டு வந்த ஹரிஷ், சாரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்திரம் கழுவும் போது என் மேல தண்ணி சிந்திருச்சு, அதான் ட்ரெஸ் மாத்திட்டு வரலான்னு ரூமுக்கு போனேன். வேகமா மாத்திட்டு வந்து மிச்ச பாத்திரத்தையும் கழுவிடலான்னு நினைச்சேன் என்று கூறினான். ஓ, அந்த எண்ணம் உனக்கு இருந்தா சந்தோஷம்தான். ரெண்டு வருஷமா எங்க வீட்டுல ஒரு பே பண்ணாத கெஸ்டா தான் வாழ்ந்துட்டு இருக்க. அட்லீஸ்ட் இதையாவது நீ செய்யலாம், அதனால ஒண்ணு நீ குறைஞ்சு போயிட மாட்ட, அவனை ஏளனமாக பார்த்து கொண்டே கிண்டலாக கூறினார் திலகா. உதடுகளை கடித்து பொங்கி வந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திய ஹரிஷ், இங்க தங்கி இருக்கிறதுக்கு நான் வாடகை கொடுக்குறேன். இந்த ரெண்டு வருஷத்துல இந்த வீட்டுல எத்தனையோ ரிப்பேர் வேலைகளை வெளியில இருந்து ஆள் கூப்பிடாம நானே செஞ்சிருக்கேன். ஆனா இதை பத்திலாம் இப்ப பேச முடியாது. அது தேவையில்லாம சந்தனாவை ஹர்ட் பண்ற மாதிரி ஆயிடும். ஏற்கனவே அவளுக்கும் எனக்கும் கொஞ்சம் டேர்ம் சரியில்லை. இதுல